குறிப்பாக பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கி இருக்கின்ற குடும்பங்களை சார்ந்த பெண்கள் தான் அதிகமாக பலன் பெறுகிறார்கள். அவர்களுக்கு அந்த தேவையும் இருக்கிறது. போஷன் அபியான், மாத்ரு வந்தன யோஜனா, அதாவது பெண்களை போற்றுகின்ற ஒரு திட்டமும், ஊட்டச்சத்துக்காக பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமான போஷன் அபியான் என்கின்ற திட்டமும் மத்தியிலே பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியிலே மிக சிறப்பாக செயல்படக்கூடிய திட்டங்கள். கர்ப்ப காலத்தில் அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்கின்ற மாத்ரு வந்தன யோஜனா, அதே போல போஷன் அபியான் என்பது ஆரோக்கியமான குழந்தைகள் ஆரோக்கியமான இந்தியா என்கின்ற அடிப்படையை வைத்து இரத்த சோகை, உடல்ல வந்து உடல் பலத்திற்காக அவர்களுக்கு கூடுதலாக ஊட்டச்சத்து வழங்குவது என்கின்ற ஒரு மிகப்பெரிய திட்டம். அது ஒரு பல்வேறு அமைச்சகங்களோடு இணைந்து, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு அமைச்சகங்கள் இணைந்து செயல்படுத்தக்கூடிய திட்டம். இதனோட அடிப்படையில இன்று கோவை மக்கள் சேவை மையம் என்கின்ற எங்களுடைய தன்னார்வ அமைப்பின் வாயிலாக கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு இன்று இந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறோம். இதன் வாயிலாக ஒவ்வொரு பகுதியிலேயும் பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் என்ன உணவுகளை சாப்பிட வேண்டும், என்ன மாதிரியான உடற்பயிற்சிகள், நார்மல் டெலிவரிக்கு எப்படி யோகா பயிற்சி, காலத்தில் எப்படி வந்து அதை நம்ம கேர் எடுத்துக்கிறது, குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி அந்த குழந்தையோட சேர்த்து எப்படி ஆரோக்கியமான ஒரு வாழ்வு நாம வந்து வாழ முடியும் அப்படிங்கறதுக்கான பயிற்சிகள் வந்து இந்த தாய்மை என்கின்ற திட்டத்துல நாங்க இந்த மாவட்டம் முழுக்கவே கொடுக்கறதா இருக்கோம். அதனால இன்று இந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறோம். தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு புறம் திராவிட மாடல் ஆட்சி, இங்கு சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கான எத்தனையோ மத்திய அரசினுடைய திட்டங்கள் கூட சரியாக நிதியுதவியை பயன்படுத்தாம இருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் என்று பெண்ணுரிமை பேசுகின்ற திராவிட மாடல் ஆட்சியில் தான் அதிகமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அதிகமான போக்சோ வழக்குகள், இதை பற்றி எல்லாம் கூட நாங்கள் பெண்களிடம் பேசுகிறோம். ஒரு பெண்மணி சிறு குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, வெளியிலே செல்கின்ற பொழுது பாதுகாப்பு மட்டுமல்ல, குடும்பத்திற்கு உள்ளாக கூட அவர்கள் சுதந்திரமாக உரிமையோடு தங்களுடைய சம உரிமையோடு வாழ்ந்தாக வேண்டியதனுடைய அந்த அடிப்படை உரிமைகளை பற்றி கூட அவர்களிடம் பேசுகிறோம். அதுக்கு தாய்மை திட்டத்தையும் நாங்க கூடுதலாக அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு, குறிப்பாக சட்ட ரீதியான பாதுகாப்புகளை பத்தி கூட சொல்லி அவங்களுக்கு கொடுக்க போறோம். அதனால இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது முழுவதுமாக பெண்களுக்கு எதிரான ஒரு மாடலாக இருக்கிறது. குடும்பத்திலே கூட ஆண் வாரிசுகளுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை பெண்களுக்கு கொடுக்காததுதான் திராவிட மாடல் அரசாக பார்க்கிறோம். ஒவ்வொரு துறையிலேயும் இன்று திட்டங்களை அறிவிக்கும் போது ஒரு அறிவிப்பு, ஆனால் செயல்படுத்துகின்ற பொழுது முற்றிலும் அதற்கு மாறாக நடந்து கொள்வது. தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று கொடுப்பது, ஆனால் தேர்தல் நெருங்குகின்ற பொழுது அந்த வாக்குறுதிகளை பற்றி திரும்ப பேசுவது. இடைப்பட்ட காலத்தில் அந்த தேர்தல் வாக்குறுதிக்காக போராடக்கூடிய நபர்களை கூட அவர்களுடைய போராட்டங்களை நசுக்குவதை போல நடவடிக்கைகளை மேற்கொள்வது என முழுவதுமான மக்களுக்கு எதிரான ஒரு அரசாக திராவிட மாடல் திமுக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. நேற்று தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்கின்ற யாத்திரையை தொடங்கி இருக்கிறார். இந்த பயணம் என்பது தமிழகத்தினுடைய அத்தனை மாவட்டங்களுக்கும் செல்ல போகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி எதற்காக தமிழகத்தில் ஏற்பட வேண்டும் என்பதை பற்றியும், திராவிட மாடல் திமுக அரசு ஏன் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை பற்றியும் மக்களுக்கு ஒவ்வொரு வீடுகளுக்கும் எடுத்து செல்கின்ற வகையில் இந்த பயணம் அமையும். கோயம்புத்தூருக்கும் இந்த பயணம் வரப்போகிறது. அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் திரும்பவும் பெண்களுக்கு மீண்டும் விடுபட்டவர்களுக்கெல்லாம் உதவித்தொகை வழங்கப் போகிறோம் என துணை முதலமைச்சர் கூறியிருக்கிறார். உதவித்தொகை கொடுத்ததே, உரிமை தொகை கொடுத்ததே வந்து தேர்தல் வருகின்ற பொழுது பாராளுமன்ற தேர்தல் வர்றதுக்காக கொடுத்தாங்க. இப்ப விட்டு போனவங்களை எல்லாம் அசம்பிளி தேர்தல் வரும்போது கொடுக்கறேன்னா நீங்க எப்ப கொடுக்கறீங்க? இத்தனை வருஷம் கொடுக்காம தேர்தல் வரும்போது மட்டும்தான் விடுபட்ட பெண்கள் தெரியுறாங்களா? இரண்டாவது, ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுனாலேயே பெண்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்று நினைத்தால் நீங்கள் ஏமாந்து போவீர்கள். பெண்களுக்கு தேவை என்பது பொருளாதாரம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இன்னொரு புறம் அச்சமில்லாத வாழ்க்கை, அவர்களுக்கு தேவையான வாய்ப்புகள். இலவச பஸ் கொடுக்கறோம்னு சொல்லிட்டு பஸ்ல வந்து ஏறக்கூடிய பெண்களை இழிவுபடுத்தி உங்கள் கட்சி தலைவர்கள் பேசுவது, இல்லைன்னா அந்த பஸ்ஸே வந்து அந்த ரூட்ல வராது. ஆனா பஸ் ஃப்ரீ, ஆனா பஸ் வராது. இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுகின்ற இந்த டிராமா வேலையைத்தான் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களும் இப்ப வந்து போதும், இந்த அரசு போதும் என்கின்ற மனநிலைக்கு சிறிது சிறிதாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை கட்சிகளும் இப்போது இந்த பிரச்சார பயணத்தை, மக்களிடம் இந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து செல்கின்ற பயணத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். வெற்றி என்பது இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் என்பதில் நாங்களும் மக்களும் நம்பிக்கையாக இருக்கிறோம். வேற என்ன?
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு
உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு கரூர் சம்பவத்தில் உத்தரவிட்டதை நாங்கள் வரவேற்கிறோம். இதை எங்களோட கோரிக்கையாவும் வச்சிருந்தோம். ஏனென்றால் பல்வேறு இடங்களில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பிரச்சார பயணம் அல்லது அவருடைய கூட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் கூட கரூரில் நடைபெற்ற சம்பவம் என்பது இது ஒரு விபத்து என்பதை போல பார்க்க முடியாது என்பதுதான் எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. நடந்த இடம் கரூர். அதிலும் குறிப்பாக அவர் பேசுகின்ற பொழுது முன்னாள் அமைச்சர் அந்த ஊரை சார்ந்த திரு செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது நடந்ததாக சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை இந்த மாநில அரசின் மீதாக உருவாக்கி இருக்கிறது. இவர்கள் அரசாங்கத்தின் சார்பாக அமைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் கமிஷன் மீது நம்பிக்கை இல்லை என்பதை அன்றே எங்களுடைய மாநில தலைவர் தெளிவுபடுத்தி இருந்தார். அதற்கு பின்பாக உயர்நீதிமன்றத்தில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. அதை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் உச்சநீதிமன்றத்தினுடைய தொடர்ந்த வழக்கில் இன்று சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். தமிழக காவல்துறை முழுவதுமாக தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். தமிழக காவல்துறையை வைத்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கிறது. தமிழக காவல்துறையின் மீதான நம்பிக்கை என்பது தமிழக மக்களுக்கு சிறிது சிறிதாக குறைந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய முழு திறன், அவர்களுடைய முழு சுதந்திரம் என்பது இல்லை என்பது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பல்வேறு சம்பவம், நூற்றுக்கணக்கான சம்பவங்களில் சொல்ல முடியும். ஒரு தெருவில் வந்து கூட போலீஸ்காரரை தாக்கக்கூடிய சூழ்நிலை தான் காவல்துறை மேல இன்னைக்கு இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்ததற்கு போல கரூர் சம்பவம். சிபிஐ விசாரணை வாயிலாக உண்மை வெளிக்கொண்டு வரப்படும். இதற்கு சம்பவமானவர்கள், சம்பவத்திற்கு காரணமானவர்கள் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும், அதிகாரத்திற்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் மக்கள் முன்பாக அவர்கள் நிறுத்தப்படுவார்கள் என்பது உறுதி.
மேடம், மதுரை அழகிரி எப்படி ஒரு கோட்டை மாதிரி வச்சு ஒரு காலத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுச்சோ அதே மாதிரி கரூர் செந்தில் பாலாஜி கண்ட்ரோல் வச்சிருக்காருன்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்கிறாரு.
இது வந்து கரூருக்கு மட்டும் இல்லைங்க. கரூர் வந்து ரொம்ப ஒரு இறுக்கமான ஒரு இடமா நாங்க வந்து நாங்க போகும்போதே நாங்க ஃபீல் பண்ண முடிஞ்சது. அங்க வந்து அரசியல் அதிகாரம் என்பதை தாண்டி அந்த மாவட்டத்துக்குள்ள மட்டும் உள்ளூர்ல இருக்கக்கூடிய சாதாரணமான பஞ்சாயத்து தலைவர்கள் அல்லது அந்த வார்டு உறுப்பினர்கள், நான் சொல்றது முனிசிபாலிட்டியோ கார்பரேஷனோ, தேர்ந்தெடுக்கப்பட்ட வேறு ஒரு கட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள் கடந்த நான்கு வருட காலத்தில் எத்தனை பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாறியிருக்கிறார்கள், மாற்றப்பட்டிருக்கிறார்கள்? இதை பற்றி நாம பார்க்கணும். ஒரு அறிக்கையை நாம இதை உருவாக்க முடியும். எந்த அளவிற்கு ஆளும் கட்சி, குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அதிகாரத்தினுடைய பிடி, அந்த நெருக்குதல் தாங்க முடியாமல் எத்தனை பேர் கட்சி மாறி இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் நாம் பேசியாக வேண்டும். அப்ப இயல்பான சூழல் கரூர்ல இல்ல. நீங்க வேற கட்சியில ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஒரு கார்பரேட்டர் ஆகிறவரு, வார்டு உறுப்பினர் ஆகிறவரு, நாலு வருஷ காலத்துல எத்தனை பேர் திமுக வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுட்டாலே அந்த மாவட்டத்தில் ஜனநாயக தன்மை என்பது கேள்விக்குறியாயிருக்கிறது. இதுல இருந்து நாம புரிஞ்சுக்கலாம், கரூர் என்பது முழுக்க முழுக்க எந்த ஒரு சட்ட திட்டத்திற்கும் உட்பட்டு நடக்கின்ற மாவட்டமாக இல்லை. காரணம் என்ன? ஒரு காலத்துல செந்தில் பாலாஜிய ரொம்ப கேவலமா பேசின மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு அவர்தான் தியாகிங்கிறாரு, அவர்தான் திறமையாளங்கிறாரு. அப்ப இதற்கான காரணம் என்ன? அரசியல் அதிகாரத்தை எப்படி அமைப்புகள், தனிப்பட்ட தலைவர்கள் இவர்களை எல்லாம் நெருக்குதலுக்கு உள்ளாக்கி மாற்ற முடியும் என்பதற்கு கரூர் சிறந்த உதாரணம். திமுக ஆட்சி எப்பெல்லாம் வருதோ ரவுடிகள் ராஜ்யம் நடக்கும். அந்தந்த பகுதியில் இருக்கிற உள்ளூர் திமுக தலைவர்கள் அந்தந்த பகுதியை கட்டுப்பாட்டுல கொண்டு வருவாங்க. அது சாதாரணமா வீடு கட்டுறது முதல் கொண்டு போர்வெல் போடுறதுல இருந்து எல்லா விஷயத்திலையும் தலையிடுவாங்க அப்படிங்கிறது நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். அதனால கரூர் கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா முதலமைச்சருக்கு ரொம்ப செல்ல பிள்ளையான ஆள் இருக்கிறதால கரூர் ரொம்ப ஸ்பெஷலாவே வந்து அங்க தன்னோட கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது.
ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவை தான் சிபிஐ அப்படின்னு சொல்லி ஏற்கனவே விஜய் சொல்லியிருக்காரு. இப்ப அவருக்கே வந்து அவருடைய வழக்கே வந்து சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்கிறது வந்து அவர் ஏத்துக்குவாருன்னு பாக்குறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கை தொடர்ந்தாரு, அதுல தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. உச்சநீதிமன்றத்து மேல அவருக்கு நம்பிக்கை இருக்கும்ல, உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை ஃபாலோ பண்ணட்டும்.
ஆனா சிபிஐ பாஜகவுடைய கைப்பாவை அப்படின்ற தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் இருக்கு. விஜய் அதை சொல்லியிருக்கிறாரு. இப்ப விஜய் வந்து கண்ட்ரோல்ல வந்து சிபிஐ மூலமா பாஜக கண்ட்ரோல்ல எடுத்துக்கும் அப்படின்ற ஒரு
இந்த கேள்விக்கு பதில் சொல்றது அவராதானே சரியா இருக்கும். நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
சிபிஐனுடைய கன்விக்ஷன் ரேட் என்ன இருக்கு?
சிபிஐயோட கன்விக்ஷன் ரேட்ஸ் வந்து நீங்க வந்து depends upon the cases. So அந்த கேஸ்ல எந்த அளவுக்கு அவங்களுக்கான டாக்குமெண்ட் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது, விட்னஸ் எந்த அளவுக்கு கோஆபரேட் பண்றாங்க அப்படிங்கிறது exact conviction rate at present I don't have.
இதுல வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? அது விக்டிம்க்கு
நீங்க நீதிமன்றத்துல வந்து ஒரு அவங்களோட மேற்பார்வையில சிபிஐ விசாரணை நடக்குது. நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், சிபிஐ விசாரணை உச்சநீதிமன்றத்துல கூட ஒரு மேற்பார்வையில தான் நடக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இதை தாண்டி வேற எங்க நீங்க கேட்பீங்க? வேற எங்க இருந்து உங்களுக்கு நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? சோ அதனால இதில் ஒரு முழுமையாக அந்த சிபிஐ விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து விரைவாக நீதி கிடைப்பதற்கு அவர் அதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணுங்கிறதா எங்களோட ஒரு கோரிக்கை.
மேம், கரூர் விவகாரம் வந்து கரூர் விவகாரத்தை வந்து பா- மத்திய அரசும் மாநில அரசும் அரசியலாக்க பாக்குறாங்களா?
ஹைகோர்ட் ஹைகோர்ட்
கரூர் விவகாரத்துல உயிரிழந்த நபர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்க பாக்குறோம். அதை நீங்க அரசியலா பாத்தீங்கன்னா நீங்க பாத்துக்கோங்க. மக்களுக்காக பேசுவது, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பது அரசியல் என்றால் இதை நீங்க அரசியலா பார்க்கலாம்.
விஜய் என்ற ஒரு நபரை வந்து அபகரிக்கிறதுக்கு, அவரை கட்டுப்படுத்துறதுக்கு இப்ப மாநில அரசு கட்டுப்படுத்த முயலுது, மத்திய அரசு அபகரிக்க முயலுது அப்படின்றப்ப ரெண்டு பேருமே தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி விஜயை கண்ட்ரோல்ல கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறாங்களா அப்படின்னு.
கொள்கை எதிரி
ஒரு ஜனநாயக அமைப்புல ஒரு கட்சி தொடங்குறதுக்கோ கட்சியோட செயல்பாடுகளை நடத்துறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. அந்த கட்சி நெருக்குதல்களை சந்திக்கின்ற பொழுதோ அல்லது அவர்களுடைய அந்த ஆம்பிட்டை தாண்டி வரக்கூடிய கிரைசிஸ மேனேஜ் பண்ணும்போது அந்த தலைவர்கள் தான் முடிவெடுக்கணும். அதனால இதை நீங்க வந்து யார் நெருக்கிறாங்க அப்படிங்கறத தாண்டி இப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டுல இருக்கு அப்படிங்கிற யதார்த்தத்தை நாம பார்க்கணும். நீங்க ஒரு கூட்டத்துல கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஒரு அரசாங்கம் திட்டமிட்டு அந்த இடத்துல வேண்டோ ஏதோ ஒரு சந்தேகத்திற்கிடமான விஷயம் நடக்குதுன்னு சொன்னா அப்ப அவர் ஏதாவது ஒரு இடத்துல அந்த மக்களுக்கு நியாயம் பண்ணிதான் ஆகணும்.
கொள்கை எதிரின்னு சொல்ற பாஜக பாஜகவை சொல்லிட்டு இருக்கிற டிவிகே கூட பிள்ளையார் சொல்லி போடப்பட்டதுன்னு சொல்லி பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு.
யாரு
அவங்க கொள்கை எதிரின்னு சொல்றவங்க கூட உங்களுக்கு கூட்டணி அமையிறது அப்படிங்கும் போது எந்த அளவுக்கு இணக்கமா இருக்கும்?
இந்த கூட்டணி?
அதை தாண்டி ஆஹ் இவங்களை ஏத்துக்கிற மனநிலைக்கு அவர் போயிட்டாரு அப்படின்னா பாஜகவை கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி டிடிவி பேசியிருக்காரு.
அதாவதுங்க, ஒரு கூட்டணி எல்லாம் அமையும் போது ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை சொல்லுவாங்க. நாம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில மக்கள் கிட்ட தேர்தலுக்கு போகும்போது யாரெல்லாம் ஓரணியில் யாரை வீழ்த்த வேண்டும் என்பதெல்லாம் அப்பதான் முடிவு.
ஆனா இந்த கரூர் கரூர் இன்சிடென்ட்ல ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு
தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்ற பேரையே தேசிய ஜனநாயக இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்ற பேரையே எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் சொல்லல.
யாருக்கு பதில் சொல்றேன், நீங்களே சொல்லுங்க.
அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கு. நேற்று நடந்த பாஜகவுடைய தலைவர் கிளம்புன அந்த சுற்றுப்பயணத்துக்கு கூட தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் வரல. கட்சியிலிருந்து ரெண்டு பேர்த்த மட்டும் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுல புடிச்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? வந்திருக்காங்கல்ல மேடைக்கு.
தலைவர் வரலையே, கூட்டணியுடைய தலைவர் வரலையே.
ஏங்க நான் கரெக்ட், இது ஆல் டிபெண்ட்ஸ் அப்பான். அவரும் ஒரு பிரச்சார பயணத்துல இருக்காரு. அதனால இத பத்தி பேச வேண்டியது நாங்க, நீங்க எங்க ரொம்ப கவலைப்படுறீங்க? ஆனா மதுரையை சார்ந்தவர், எதிர்கட்சி துணைத் தலைவர் திரு உதயகுமார்.
இல்ல, அவர் செல்லூர் ராஜு வந்தா போதும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிட்டாரு.
செல்லூர், ஏங்க செல்லூர் ராஜு முன்னாள் அமைச்சருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தடவை அவர் ஜெயிச்சவர் இல்ல, தொடர்ச்சியா ஜெயிச்சுட்டு வரக்கூடியவர். இருங்க, உதயகுமார், திரு உதயகுமார் யாரு? சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர். அவர் வந்து தொடங்கி வைக்கிறாருங்க. அப்ப நீங்க வந்து அண்டர்மைன் பண்றீங்க மத்த தலைவர்களை, அது தப்பு.
இல்ல, கூட்டணியுடைய தலைவர் ஏன் வரல அப்படின்றதான் கேள்வி.
கூட்டணி இங்க பாருங்க, எல்லா மேடையிலயும் எல்லா தலைவரும் இருக்கணும் அப்படிங்கறது இல்ல.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலை தலைவர் வந்திருக்கணுமா இல்லையா?
கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா, மக்களுக்கு வந்து எங்க மேல நம்பிக்கை இருக்கா? நீங்க எப்படியாவது அவர் வரல இவர் வரல, ஐயோ கூட்டணி, அதெல்லாம் ஒண்ணு நடக்காதுங்க. இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது, கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க.
விஜயா மேம், விஜயா
அதனால ஒண்ணும் நடக்க போறது இல்ல.
ஸ்ட்ராங்கான ஆள் விஜய்னு
பிரம்மாண்ட கூட்டணின்னு அவர் சொன்னதை இன்னைக்கு நீங்க ஸ்ட்ராங்கான
நீங்க ஸ்ட்ராங்கான ஆளு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கோங்க.
மேம் வீசின வலை விஜய்க்கு தானா மேம்?
நாங்க வலையெல்லாம் வீசுறது இல்லைங்க.
மேடம், இப்போ நீ சென்னை நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமாருடைய தீர்ப்பையும் வந்து உச்சநீதிமன்றத்தை கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீதிமன்றத்தை வந்து கேள்விக்குறியாக்குதா மக்கள்?
அப்படின்னு இல்ல, வழக்கமா
ஏற்கனவே செந்தில்குமார் வந்து அவர் செந்தில் வந்து திமுக அனுதாபி அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவச்சு இல்லையா?
பல்வேறு கருத்துக்கள் சமூக ஊடகத்துல இதை பத்தி எல்லாம் விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. நான் எப்படி பாக்குறேன், as being a lawyer also, ஒரு ஹைகோர்ட்ல வரக்கூடிய தீர்ப்பை உச்சநீதிமன்றத்துல மாற்றுகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கின்ற நீதித்துறைக்கு இருக்கின்ற அதிகாரத்தின்படி அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கா இல்லையான்னு உச்சநீதிமன்றம் பார்க்கும். அதனால இதுக்குள்ள ரொம்ப பர்சனலா போய் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கறது எங்க
மேடம், சுப்ரீம் கோர்ட் இப்போ வந்து மானிட்டரிங் கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த மானிட்டரிங் அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்துட்டு ஒரு ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்காங்க, ஒரு எஸ்ஐடி போட்டிருக்காங்க.
ஒரு எஸ்ஐ.
இது நல் அண்ட் வாய்டா இல்ல எப்படி?
அப்கோர்ஸ் நீங்க வந்து உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்து அது ஓவர் ரைடிங் எஃபெக்ட் தானே. அதனால அவங்க சிபிஐ கொடுத்தாச்சு அப்படின்னு சொன்னாலே அப்புறம் மத்தது எல்லாமே வந்து அவங்களுக்கு கோஆபரேட் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
இந்த ரிப்போர்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண committee
I think they have to sort the legal opinion. State government இதுல என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் பார்ப்போம்.
திருமாவளவன் திருமாவளவனுடைய அந்த விவகாரத்துல ஒரு வழக்கறிஞர் தாக்கப்பட்டிருக்காரு. அது தொடர்பாக இருவேறு கருத்துக்கள் வந்துட்டே இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது
அதாவது ரொம்ப சிம்பிளுங்க, நம்ம கட்சி கொடி போட்டுட்டோம்னு சொன்னா நாம வந்து சாதாரண மக்களை விட உயர்ந்தவர் அப்படிங்கிற மனநிலை யாருக்கும் வரக்கூடாது. நீங்க திரு திருமாவளவன் அவர்களோட விஷயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அவரோட கூட வந்தவங்க ஈவன் அவரோட பாடி லாங்குவேஜே கூட it's unbecoming of a leader. ஒருவர் வந்து தப்பு செஞ்சாரு இல்ல செய்யலங்கிறது வேற விஷயம். ஆனா ஒரு இண்டிவிஜுவலா இப்படிதான் நீங்க டீல் பண்ணுவீங்களா? அப்ப எந்த அளவுக்கு உங்களோட மைண்ட் வந்து இதுல ஒரு உங்க கட்சியோட விஷயத்தை காட்டணும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது எனக்கு. ஒரு இண்டிவிஜுவலா இத்தனை பேர் சேர்ந்து நீங்க மிரட்டுறதும் அதுக்கு பின்னால அதை பத்தி அவங்கள பத்தின ஒரு விமர்சனம் வைக்கிறதும் ஒரு சாதாரண இன்சிடென்ட் கூட அரசியலா மாத்த முடியுமான்னு ட்ரை பண்றதா தான் நான் அதை பாக்குறேன். ஏன் ஒரு பொறுமை இருக்க மாட்டேங்குது? கட்சி கொடி போட்டா நம்ம எல்லாத்த விட உயர்ந்தவங்களா? சாதாரண பெடஸ்ட்ரியனை விட இல்ல மத்த டூ வீலர் ரைடர்ஸ் விட நம்ம உயர்ந்தவங்களா? இல்ல, அந்த மனப்போக்கே ரொம்ப ஒரு ஆபத்தான மனப்போக்கு.
இப்போ கரூருக்கு கரூருக்கு வந்து விஜய் மக்களை சந்திக்கிறது, பாதிக்கப்பட்டவங்க சந்திக்கிறதுக்கு வராங்க.
அது இன்னும் வழக்கு கூட பதியல.
உள்ள மண்டபத்தை வச்சு அதுக்கான ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி மண்டபம் வந்து நிறைய மண்டபம் பார்த்துருக்காங்க. ஆனா மண்டபத்தை யாருமே வந்து கொடுக்கறதுக்கு முன் வரல. ஒட்டுமொத்தமா மிரட்டி வைக்க அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
அது குற்றச்சாட்டு இல்லைங்க, நிறைய இடங்கள்ல பாக்குறோம்.
அது என்ன பண்ணணும்?
நீங்க வந்து எங்களோட பொதுவான நிகழ்ச்சிகளுக்கு வரக்கூடிய அமைப்புகளோட தலைவர்கள், இல்லைன்னா சில சமயம் தொழிலதிபர்கள், கல்லூரியை நடத்துறவங்க, இவங்களெல்லாம் பர்சனலா கூப்பிட்டு திமுக காரங்க மிரட்டுறாங்க. அது ஓப்பனா நாங்க சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களும் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, பிரைவேட் ஆளுங்க. இது வந்து என்னன்னு கேட்டா என் குடும்பம் எங்க ஆட்சி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அதிகாரத்தோட மமதையோட உச்சத்துல இன்னைக்கு திமுக இருக்கு. அதனால இந்த மண்டபத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றதெல்லாம் ஆச்சரியப்படுறக்கே இல்லைங்க. எல்லா இடத்துலயும் நடத்துற வேலை தான் அது.
அறுபத்தைந்து வயதை கடந்த நபர் ஒருத்தர் உதயநிதி காலில் விழுகிறார் மேடையிலேயே.
பயங்கர விமர்சனத்துக்குள்ள.
திராவிட மாடலுடைய சுயமரியாதையை நம்முடைய துணை முதல்வர் இளவரசர் வெளிக்காட்டிட்டு இருக்காரு. எந்த அளவுக்கு இவங்க அடிமையாக ஒரு சமுதாயத்தை வச்சிருக்காங்க. அதுவும் ஒரு கட்சியில மூத்த உறுப்பினர், மக்கள் பிரதிநிதியா இருந்தவர் கூட வெளிப்படையா எத்தனை பேர்த்த மக்கள் முன்னால கால்ல விழுக வைக்கிறாங்கன்னா இவங்க எல்லாம் தனிப்பட்ட முறையில எல்லாம் அவங்க எல்லாம் எப்படி நடத்துவாங்க?
இந்த நிலை
இதுதான் சுயமரியாதை. சுயமரியாதை என்கின்ற பெயரை கொண்டு தமிழக மக்களை அடிமைப்படுத்துகின்ற வேலையை தான் திமுக கட்சி பண்ணிட்டு இருக்கு.
இல்ல, இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்திலேயே அம்மா காலில் நிறைய பேர் மூத்த அமைச்சர்கள் விழுந்திருக்கிறாங்க.
மேடம், இப்போ சுப்ரீம்
இங்க பாருங்க, ஒரு தலைவரை மரியாதை நிமித்தமா நடத்துறதுங்கிறது வேற.
ஓபிஎஸ் எடப்பாடி முதற்கொண்டு வந்திருக்காரு.
ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த இதை தாண்டி என்ன ஸ்டேச்சருங்க. அப்படியே கால விழுந்தா கூட பதற வேண்டாமா, என்னமோ ஒரு என்ஜாய் பண்ணி நிக்கிறாருங்க. சினிமான்னு ஒரு வேளை
இல்ல, ரெண்டுமே
அப்ப
நினைச்சிட்டாரு என்னமோ.
சுயமரியாதை சம்மந்தப்பட்டதான்.
அன்னைக்கு அன்னைக்கு நடந்தது ஏத்துக்கக்கூடிய விஷயம் தான்.
ஜெயலலிதா காலில் விழுந்தது எல்லாமே சுயமரியாதை சம்பந்தப்பட்டது கிடையாது.
இங்க பாருங்க, இது அன்னைக்கு நடந்தது, இன்னைக்கு நடந்தது, இப்படி நடந்தது, இப்படி நடந்தது. நான் பொதுவா சொல்றேன், கால்ல விழணும்னு சொன்னா அந்த மரியாதை.
சசிகலா காலில் விழுந்தாங்க, அதான் முடியும்.
இப்ப நீங்க வந்து என்ன பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
நாளை முதல் நான்கு நாட்கள்
நான் கேக்குறது சுயமரியாதை என்கே பேசுகின்ற இயக்கம்.
இல்ல, சுயமரியாதை பொதுவா அதிமுகவுக்கும் சேர்ந்ததுதானே சுயமரியாதை அப்படின்றத கேட்க.
நான் கேக்குறேன், நாங்க ஒரு சன்னியாசி கால்ல பதினஞ்சு வயசுல இருக்கிறவங்க கால்ல கூட விழுகுறோம், மரியாதை இதெல்லாம் இருக்கு. அதனால யார் கால்ல விழுறீங்க, யாரு விழறாங்க அப்படிங்கறதாங்க அது முக்கியம்.
சசிகலா வந்து சன்னியாசி மாதிரி சொல்றீங்களா?
அப்ப அது அது ஏத்துக்கக்கூடிய விஷயம் தான். அம்மா காலில் விழுந்தது
நான் வந்து இதுல எந்த கருத்தை என்னோட கருத்தை சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கால்ல விழுகிற கலாச்சாரம் என்பது நீங்க எப்படி இதை பாக்குறீங்க? என்ன இத வந்து உடனே வந்து இப்படி இப்படி இப்படி
மரியாதையா தான்
இல்ல, அது திமுக அதிமுக
திருப்பி அப்படி போடுறத வச்சுக்காதீங்க.
மேடம், காலில் விழுகிறது ஒரு மரியாதை
திமுக
இல்லக்கா, இப்போ நயினார்
தானே?
அதிமுக ரெண்டு பேரும் செஞ்சது தப்பு
அது
நாகேந்திரனுடைய காலில் விழுகிற
தானே.
டிபெண்ட்ஸ் ஆன் the ஏஜ் தானே.
இந்த பயணம்ன்றது ஏற்கனவே
Depends on the age தான்.
அம்மா, உங்களோட கேள்வி எல்லாம் முடிஞ்சதுப்பா, சொல்லுங்க.
அண்ணாமலை நடத்திய அந்த எண்மண் அந்த எண்மண் எண் மக்கள் பயணம் பண்ணார் இல்லையா, அதற்கு போட்டியாக தான் இந்த பயணமா எப்படி?
போதுடா டேய்.
போட்டியா? ஏங்க வெற்றி வேலைங்க.
ஏன்னா ஏற்கனவே அவர் ஒரு பயணம் பண்ணாரு, அதற்கு போட்டியாக தான் இது தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்காக இது பண்றாங்களா?
ஆமா, ஏங்க இது கட்சியோட வேலைங்க. இது கட்சியில யார் தலைவர் வந்தாலுமே, திரு டாக்டர் எல் முருகன் அவர்கள் இருந்த போது வெற்றிவேல் யாத்திரை, அதுக்கப்புறம் திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கும்போது எண்மண் எண் மக்கள் யாத்திரை, இப்போ திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் குனிந்து போன தமிழகத்தை தலைநிமிர வைப்பதற்காக தமிழகம் தலைநிமிர யாத்திரை.
உங்களுக்கு ரோட் ஷோவா இருக்குமா இல்ல எப்படி?
இல்ல
இல்லைங்க, ரோட் ஷோ அப்படிங்கறது இப்ப வந்து கோர்ட்ல வந்துட்டு நிறைய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு இருக்கிறாங்க. அது இன்னும் கிளாரிட்டி வர்ற வரைக்கும் ரோட் ஷோ அப்படிங்கிறது இருக்காது.
தேசிய தலைவர்கள் யாருமே வரல.
காலை முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் காலையில வந்து பல்வேறு பிரிவுகளை சார்ந்த மக்கள், அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து கூட்டம், இந்த மாதிரி தான் அதை எடுத்துட்டு போறோம்.
ஏற்கனவே வந்து ஆஹ் இவர்
தேசிய தலைவர்கள் யாருமே வரலையே. குறைஞ்சபட்சம் நிர்மலா சீதாராமன் அந்த மாதிரி அவங்களாவது வந்திருக்கலாம். முக்கியமான தலைவர்கள் யாருமே வராம உள்ளூர் தலைவர்கள் மட்டுமே வச்சு முடிச்சுட்டாங்க. சாதாரண நிகழ்ச்சி மாதிரி ஆயிருச்சு.
அதாவது திரு அமித்ஷாஜி அவர்கள் இதுக்கு முன்பால பாராளுமன்ற பூத் கமிட்டி கூட்டத்துக்கே வந்தார். அதற்கு பின்பாக இப்ப வந்து பீகார் எலெக்ஷன் முன்னாடி வந்து தேசிய தலைவர் வரதா இருந்தது. நேத்து சாயந்தரம் இதே நேரம் நீங்க மீடியால பாத்திருப்பீங்க, நேத்து சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டியோட மீட்டிங், கேண்டிடேட் முடிவு பண்ற மீட்டிங். சோ அதனால அது ரொம்ப குரூஷியல். அதனால இந்த மாதிரி டெவலப்மெண்ட் தேசிய கட்சின்னு வரும்போது பல்வேறு மாநிலங்களில் வரக்கூடிய
அந்த ஆய்வறிக்கை
அது தெரியல எனக்கு. அந்த அறிக்கை வந்து அவங்க சிபிஐ கேட்டாங்கன்னா நிச்சயமா கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
அக்கா, இப்போ இந்த அவினாசி மேம்பாலம் பெரிய காலையில மூணு பேர் இறந்துருக்காங்க. பயங்கர டிராபிக் அந்த உப்பிலிபாளையத்துல.
என்ன பாலத்து மேலையா?
நோ நோ நோ, பாலத்துக்கு கீழே தான் மேம்.
பாலம் இறங்குற பாலத்துக்கு கீழே தான்.
பாலத்துல இருந்து ஒரு
அந்த உப்பிலிப்பாளையம் பகுதியில ரொம்ப நெரிசலா இருக்கு. அத வந்து டிராபிக் வந்து கொஞ்சம் வந்து போலீசார் மைண்ட்ல வச்சு அதை பிளான் பண்ணாங்க. நானுமே அதுல போனேன்.
ஸ்பீட் பிரேக்கர் இல்ல, சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்ல, போலீஸ் ரோந்து பணி இல்ல, இதனாலதான் வந்து விபத்து ஏற்படுத்திருக்காங்க. அந்த பத்து கிலோமீட்டர் போது எந்த இடத்துலயுமே கண்ட்ரோல் இல்ல, ஸ்பீடா போவாங்க, அதனால விபத்து நடக்கும் அப்படிங்கிறாங்க.
ஆமா,
ஏன்னா ஏற்கனவே இந்த சிசிடிவி கேமரா இல்லைன்னு சொல்லி அமைச்சர் வேலுக்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, சிசிடிவி கேமரா பொருத்தணுன்றது வந்து ஒப்பந்தத்திலே கிடையாது, சிசிடிவி கேமரா வந்து பின்னாடி தேவைன்னா அதை பத்தி யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி
இப்ப அதற்கான தேவை வந்திருக்கு. நிச்சயமா எல்லா இடத்துலயுமே பாதுகாப்பான பயணங்கிறது முக்கியம். நம்மளுக்கெல்லாம் ஒரு பெருமை, கோயம்புத்தூர்ல லாங்கஸ்ட் ஒரு இந்த மாதிரி ஹையோ ஒரு பிரிட்ஜ் வந்து நம்மளுக்கு வந்து பிளைஓவர் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. சோ இதுல அந்த பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அரசாங்கம் செய்யணும். எப்பவுமே வந்து பேர் வாங்குறதுக்காக அவசர கதியில திட்டத்தை அறிவிச்சா பத்தாது, அது மக்களுக்கு பாதுகாப்பான பயணத்தை உறுதிப்படுத்துறதாவும் இருக்கணும்.
அது பாலத்திற்கு பெயர் வைத்ததுல பெரிய சர்ச்சை ஓடிட்டு இருந்துச்சு. ஜாதியின் பெயர் வைத்திருக்கிறது
சாதி பெயர்,
ஏய், ஏக இவ்வளவு பெரிய லெந்தியா பிரஸ் மீட் போயிட்டு இருக்குது.
மேம் ஒண்ணும் இல்ல மேம், அண்ணா மேம்
எல்லாமே நீங்க எல்லாமே பேசுவீங்க.
Madam madam
அந்த ஜாதி பெயரு
மேம் கடந்த முறை ma'am ma'am கடந்த முறை வந்து
Even they are keeping G D museum ma'am. அவங்க family itself keeping G D museum. கவர்மெண்ட்ல இருந்து வைக்கக்கூடியது ஜிடி நாயுடுன்னு வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதாவது இந்த பாலத்துக்கு ஜி டி நாயுடு அவர்கள் பெயர் வைத்ததை பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது.
மேம் பாஜக
வெயிட் வெயிட், இதுல கம்யூனிட்டி பேர் வந்திருக்கிறது சரியா தப்பா அப்படின்னா அதுக்கு முன்னத்த நாள் தான் ஜியோ போட்டிருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல. இந்த கேள்வியை கேட்க வேண்டியது நீங்க அவங்க கிட்ட.
அக்கா, அதே மாதிரி இந்த ஊர் பெயர் தெரு பெயர்லாம் மாத்தணும்னு சொன்னாங்க இல்லையா, ஜாதி பெயர் ஜாதி பெயர்ல ஊர் பெயர் தெரு பெயர்ல இருக்கக்கூடாது.
மேம் கடந்த தேர்தலில் பாஜகவுக்கு அதிக வாக்குகள் வந்தனால அண்ணாமலைக்கு
அப்படி பார்த்தா கோயம்புத்தூர் நிறைய பேருக்கு நிறைய ஊருக்கு பேரே இருக்காது.
சிறிய சுப்பண்ண கவுண்டர் வீதி, பெரிய சுப்பண்ண கவுண்டர் வீதி, பாப்பநாயக்கன்
நிறைய ஊருக்கு பேரே இருக்காதுங்க
இல்ல ஒட்டுமொத்தமா அது எப்படி?
பாளையம், பெரிய நாயக்கன் பாளையம்.
நிஜமாவே. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம எல்லாம் வந்து இனிஷியல் கொடுப்பாங்கல்ல, கே சி அப்படிதான் நீ பேர் வச்சுக்கணும் போல இருக்குது. திராவிட மாடல் அரசாங்கத்துல எல்லா பக்கமுமே கருணாநிதி நகர் கருணாநிதி ரோடுன்னு மாத்திட்டா பிரச்சனையே இல்ல. நீங்க வேற ஏதாவது பேர் வச்சீங்கன்னா அதுல பாதி பேரை முழுகிடணும், அப்பதான் தெருவுக்கு பேர் வைக்க முடியும். எல்லாம் அற ஒரு அரசு அப்படிதாங்க இருக்கும்.
நாளை முதல் நான்கு
நம்ம அதிக பாஜக பாஜக அதிக வாக்குகள் வந்தனால வச்சிருக்கான்னு சொல்றாங்க மேம்.
போதுப்பா. ஏ அட, நான் இங்கதான் இருக்க போறேன்.
நாளை முதல் நான்கு நாட்கள் சட்டப்பேரவை கூடுது. நாளைக்கு என்ன விஷயங்கள் பேசப்படுது?
நாளைக்கு குடுப்பா.
சேரன்
சேர் சேர்.
நாளைக்கு சட்டப்பேரவை கூடுது. எத்தனை நாள் நடக்கும் அப்படிங்கிறது நாளைக்கு
நான்கு நாட்கள் நான்கு நாட்கள்
வெள்ளிக்கிழமை வரைக்கும்
நாலு நாட்கள் அப்படிங்கிறது கூட அபிஷியலா அவங்க தான் நாளைக்கு வந்து அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்துல முடிவு எடுக்கணும்.
இன்னைக்கு
ஏப்பா திமுக அரசாங்கத்தை எல்லாமே நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் அவங்க என்னதான் பண்ணுவாங்க?
இப்பதான் அப்பாவும் சொல்லியிருந்தாரு ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி நாலு நாள்னு. சரி, எதிர்கட்சிகள் என்ன மாதிரியான விஷயங்கள் பேச போறாங்க?
எல்லாம் முன்வைக்கலாம் இருக்கீங்க.
எதிர்கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணி எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எங்கள் சட்டமன்ற குழு தலைவர் எங்கள் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் இது குறித்து சேர்ந்து பேசியிருக்காங்க. அதனால என்ன நாளைக்கு சட்டப்பேரவையில பேசுறோம் அப்படிங்கறது எல்லாமே ஒட்டுமொத்தமாக கூட்டணியினுடைய முடிவாகத்தான் இருக்கும். அது நாளைக்கு வந்து அவங்க அறிவிச்சாதான் அது முறையா இருக்கும்.
இல்ல இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சில சம்பவங்கள்ல வந்து பாஜக வெளிநடப்பு பண்ணோம், அதே மாதிரி அதிமுக வெளிநடப்பு பண்ணா பாஜக உள்ள இருப்பாங்க.
கரூர் தொடர்பாக கேள்வி எழுப்பு.
இப்ப இந்த போட்டோ எப்படி இருக்கும்?
அது குறிப்பா இல்ல, கரூர் சம்பவம் எதிரொலிக்குமா?
இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறோம், அவ்வளவுதான். நிச்சயமா எதிரொலிக்குங்க, நிச்சயமா.